தழைச்சத்து, இந்த தழைச்சத்தை ஆங்கிலத்தில் நைட்ரஜன் அப்படின்னு சொல்லுவோம். இதோட சிம்பிளை தான் என் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ தழைச்சத்து அப்படின்னாலும் நைட்ரஜன் அப்படின்னாலும் என் அப்படின்னாலும் எல்லாமே இந்த நைட்ரஜன் அப்படிங்கிற ஒரு சத்தை தான் குறிக்குது. இந்த நைட்ரஜன் பயிருக்கு ஏன் அவசியம் அப்படின்னா, பயிர் மஞ்சள் அடிக்குது அப்படின்னா அந்த இடத்துல நைட்ரஜனோட பற்றாக்குறை இருக்கிறதுனால தான் பயிர் மஞ்சள் அடிக்கும். பயிர் வந்து நல்லா பச்சை கலரில் வளர்கிறதுக்கு இந்த தழைச்சத்து அப்படிங்கிறது எப்போவுமே முக்கியம். ஸோ இப்போ நீங்கள் சுருக்கமாக ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, பயிர் பச்சையாக இருக்கிறதுக்கு நைட்ரஜன் எப்போவுமே அவசியம். அதே மாதிரி மற்ற சத்துக்களான மணிச்சத்து, சாம்பல் சத்து, இது எல்லாத்தையுமே பயிர் எடுத்துக்கிறதுக்கும் தழைச்சத்து அப்படிங்கிறது ரொம்பவுமே அவசியம். இப்போ இந்த தழைச்சத்து நெல்லுக்கு எப்போ அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா, இந்த தூர்க்கட்டுது பார்த்தீங்களா, அந்த தூர்க்கட்டுற பருவம் முடிகிற வரைக்குமே இந்த தழைச்சத்து அப்படிங்கிறது பயிருக்கு தேவைப்படும். ஸோ அதனால தான் நம்ம நம்ம அடி உரம் போடுறப்பையும் அதே மாதிரி களை எடுக்கிறப்ப அடி உரம் போட்டதுல வந்து ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு அப்புறமும் திரும்பவும் நான் தழைச்சத்து நம்ம கொடுக்க சொல்கிறது. சரி, தழைச்சத்து தழைச்சத்துன்னு சொல்கிறோமே, இந்த தழைச்சத்து எந்த உரத்தில் இருக்குது அப்படின்னா யூரியா, அமோனியம் சல்ஃபேட், இதுக்குள்ளே தான் இந்த தழைச்சத்து அப்படிங்கிறது ரொம்ப அதிகப்படியாக இருக்குது.